அவங்க அப்பா கட்சி ஆரம்பிச்சாரு. ஜெயலலிதா ஒரு மிரட்டு மிரட்டினோட அவங்க அப்பா போய் மிரட்டி கட்சியை மலைச்சிட்டு பயந்துட்டு ஓடினாரு. இன்னைக்கு எதுக்காக கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு? அதே மிரட்டல் பாஜக விட்டுச்சு, வந்தாரு. அது எதுக்காக கொள்கையை பார்த்தா ஓட்டு போடுறீங்க? எவ்வளோ தூரத்துக்கு தூக்கி விட முடியும் அவ்வளோ தூரத்துக்கு தூக்கி விட்டு நல்ல விளம்பரமெல்லாம் கொடுப்பீங்க. தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சின்னு தேர்தல் ஆணையம் வந்து சொன்னாங்க, பெரிய கட்சி. இப்போ கூட்டணியே இல்லாமல் தனியாகவே வெற்றி பெறுவேன்னு சொன்னவர் தான் நீங்க சொல்ற இன்னொரு ஆள். அவர் என்னத்துக்கு இப்போ கூட்டணிக்கு வர்றாரு? அவருக்கு இருக்கிற சக்தி நடிகருங்கிறது தானே அவருக்கு இருக்கிற ஒரே இது, வேற ஒண்ணுமே இல்லையே. ஒரு சிறந்த நடிகர்னு சொல்லுங்க. அந்த படத்துல விஜய் நடிச்சதுனால தான் அந்த படம் ஓடுச்சுன்னு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவருடைய நடிப்புனால தான் ஓடுச்சுன்னு ஒரு படம் சொல்லுங்க பார்க்கலாம். கில்லி படம் ஓடுச்சு, அந்த கில்லி படத்துல நான் நடிச்சிருந்தாலும் ஓடி இருக்கும். அரசியல் வேறம்மா. இவர் ஒண்ணுமே பண்ணாம யாருக்கும் ரெண்டு பேத்துக்கு ஸ்லேட்டு பல்பை வாங்கி கொடுத்துட்டு நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி விளம்பரப்படுத்தினார். அதெல்லாம் எவ்வளவு தூரத்துக்கு ஓடும்? சேவை செய்யணும்னு நினைக்கிறோம், எப்படி வேணாலும் சேவை செய்யலாம்.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் சார். இப்போ விஜய் சார் வந்து seeman மற்றும் விசிகா கட்சிக்கு வந்து அவருடைய ஆதரவை வந்து கொடுத்திருக்காரு. ஆல்ரெடி வந்து seeman சார் வந்து அவர் கூட கூட்டணிக்கு வந்து எனக்கு சம்மதம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு இல்லையா? இப்ப இவர் கொடுத்திருக்க ஆதரவும் இவர் ஆல்ரெடி சம்மதம்னு சொன்னதும் இப்போ என்ன சார் ஆகும்னு நினைக்கிறீங்க?
பெரிய மாபெரும் கூட்டணியாகும். அடுத்த எலெக்ஷன்ல அவங்க தான், seeman உம் விஜயும் தான் ஆட்சிக்கு வரும். இப்படிதான் போகும்.
அப்போ 2026ல வந்து விஜய் சார் தான் ஆட்சிக்கு வருவாரு.
அவர் டைரக்டர், இவர் ஆக்டர். தமிழ்நாடு தான் சினிமானா தான் விடுவீங்களா நீங்க? எவ்வளோ தூரத்துக்கு தூக்கி விட முடியும் அவ்வளோ தூரத்துக்கு தூக்கி விட்டு நல்ல விளம்பரமெல்லாம் கொடுப்பீங்க. அதனால் 26ல் அவங்க தான் வரும்.
இப்போ வந்து விஜய் சார் வந்து இன்னும் அவருடைய கொள்கைகள் எதுவுமே சொல்லல, சொல்லாமலே அவர் வந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா?
அது எதுக்காக கொள்கையை பார்த்தா ஓட்டு போடுறீங்க? கங்கனா ரணாவத்து ஜெயிச்சாங்களே, அவங்க என்ன கொள்கையோட வந்தாங்கன்னு ஓட்டு போட்டீங்க? நடிகைங்கிறதுக்காக போட்டது தானே. பல பேர் கட்சி நடத்துகிறாங்க, எல்லா நடிகர்களும் கட்சி நடத்துகிறாங்க. யார் என்ன கொள்கையை சொல்லிட்டு வர்றாங்க? இதே விஜய் அவங்க அப்பா கட்சி ஆரம்பிச்சார். ஜெயலலிதா ஒரு மிரட்டு மிரட்டினோட அவங்க அப்பா போய் மிரட்டி கட்சி கலைச்சிட்டு போயிட்டார், பயந்துட்டு ஓடினார். இன்னைக்கு எதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு? அதே மிரட்டல் பாஜக விட்டுச்சு, வந்தார், கட்சி ஆரம்பிச்சார். பாஜக மிரட்டல்னால வந்தார். இன்னைக்கு உடனே கூட்டணியே இல்லாமல் தனியாகவே வெற்றி பெறுவேன்னு சொன்னவர் தான் நீங்க சொல்ற இன்னொரு ஆள்.
ஆமா.
அவர் என்னத்துக்கு இப்போ கூட்டணிக்கு வர்றாரு? தனியாகவே போனதா சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சின்னு தேர்தல் ஆணையம் வந்து சொன்னாங்க, பெரிய கட்சி. அவர் என்னத்துக்கு விஜய் கிட்ட தொங்கணும்?
அவர் தான் மூணாவது பெரிய கட்சி ஆச்சு, அவரே தனியாக போகலாமே. விஜய் கிட்ட போறாரு, கூட்டணிக்கு வந்துட்டாரு. அப்புறம் வேற வழி இல்லை.
ஏன் போறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அவரும் நின்றுக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு ஏதோ ஒரு வசதியான வாழ்க்கை, கட்சி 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 எதை எப்படியோ நடத்துறாரு, ஏதோ சமாளித்து நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, வசதியான வாழ்க்கையில வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு கவுன்சிலர் போஸ்டாவது ஒரு ஜெயிச்சிருக்காரா? மூணாவது பெரிய கட்சி, தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய கட்சி, ஏதாவது ஒரு கவுன்சிலர் போஸ்டாவது ஜெயிச்சிருக்காங்க அவங்க? நின்னாங்க உடனே பர்சன்டேஜ் பார்த்தீங்களா, எத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிறது என்ன பிரயோஜனம் இருக்கு? பதவி என்ன பதவியில் இருக்கிற கோல் போட்டியா, அவ்வளோதான். எல்லாம் இசிஜின்னா எங்கள் டாக்டர்ஸ் சில சமயத்தில் சொல்லுவாங்க, இசிஜி நல்லா இருக்கு சார், எக்ஸ்ரே நல்லா இருக்குது சார், பிளட் எல்லாம் நல்லா இருக்குது சார், கிட்னி நல்லா இருக்கு சார், எல்லாம் நல்லா இருக்கு சார். சரி, அப்புறம் பேஷண்ட் எங்க அப்படின்னாக்கா அவர் செத்து போயிட்டார் சார். அதுதான் இன்னைக்கு நீங்கள் சொல்கிற கட்சி. லட்சக்கணக்கான வாக்குகள் வாங்கிட்டு ஏதாவது ஒரு சீட்டில் ஜெயிச்சியா? உனக்கு மேலே அடுத்த அப்படி இருந்தப்போ நீ நாலாவது இடத்துல இருக்கிற, மூணாவது இடத்துல இருக்கிற ஆள் வாங்கின ஓட்டு எவ்வளோ, நீ வாங்கின ஓட்டு எவ்வளோ, ரெண்டுக்கு எவ்வளோ வித்தியாசம்னு பாரு. அவங்க 2 லட்சம் வாங்கியிருக்கிறாங்க, இவர் 6,000 60,000 ஓட்டு வாங்குறாரு. 60,000 ஓட்டு வாங்கி விட்டோம். உனக்கு அடுத்த உனக்கு மேலே இருக்கிறவங்க வந்து உன்னை போல 1.5 பங்கு வாங்கி எங்கே இருக்கிற நீ? இது என்னன்னாக்கா, விஜய் வந்து ஒரு பிரபலமான நடிகராக இருக்கிறாரு. அவருடைய படங்கள் போட்டாக்கா போட்ட ரெண்டு நாள்லேயே வசூல் வந்து 3000 கோடி ரூபாய் வசூல்லாம் அப்படின்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டு ஏற்றி விட்டுக்கிட்டு இருந்தீங்க. அந்த லியோ படம் வந்தது, அவருடைய கடைசி படம் தான் நினைக்கிறேன். அந்த படம் வந்து ஒரு வாரத்திலேயே வந்து ஓடிடியில் வந்துருச்சு. அப்புறம் அதனுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி அது வெற்றி படம் இல்லை அப்படின்னாங்க. படங்கள் உழுவ ஆரம்பிச்சிருச்சு, மிரட்டல் வந்துருச்சு மேல இருந்து. வந்ததுக்கு பிறகு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு பேர் இவர் வந்து இவருக்கும் வந்து இத்தனை தடவை எலெக்ஷன் நின்று நின்று எத்தனை தடவை தான் அவனுங்களும் அந்த கட்சிக்காரங்களும் செலவு பண்ணி செலவு பண்ணிட்டு தோற்று போய் தோற்று போய் எத்தனை தடவை தான் போவாங்க. ஒரு பதவிக்கு வந்தால் தான் இனிமேல் விட்ட காசை எடுக்க முடியுங்கிற நிலைமைக்கு அவங்களும் வந்துட்டாங்க. அதுக்கு தான் அவர் என்ன சொல்றாரு, நீ நானும் ஒன்றா சேர்ந்துக்கலாம். இது எப்படி இருக்குதுன்னா, நீ அவல் கொண்டு வா, நான் உமி கொண்டு வர்றேன், ரெண்டையும் கலந்து வச்சு ஊதி ஊதி சாப்பிட்லாங்கிற மாதிரி இருக்கும்.
இப்ப விஜய் சார் வந்து இப்ப விஜய் சார்னுடைய பவருக்காக தான் seeman சார் வந்து விஜய் சார் கிட்ட போறாரு அப்படின்னும் பொழுது, விஜய் சார் தனியா நின்னாலே ஜெயிக்கும் போது அவர் ஏன் seeman கூட கூட்டணி வைக்கணும் சார்?
வேற வழி இல்லை. என்னத்துக்கு ரொம்ப கட்சியில வந்து குழப்பம் வந்துருக்குதுன்னு அர்த்தம். எத்தனை தடவையா நாங்களும் தோக்குறதுன்னு அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, தலைமையை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். நான் விஜய் கூட கூட்டணி சேர்றேன். ரெண்டாவது, இவங்களெல்லாம் ஆட்டி வைக்கிறது எல்லாத்துக்கும் மேல இருந்து ஆட்டி வைக்கிறது வந்து அமித்ஷா தான் ஆட்டி வச்சுக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு அமித்ஷாவோட நிலைமையை தொங்கல்ல இருந்துகிட்டு இருக்குது. அதனால இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ண போறாங்கிறது பார்த்தா தான்.
seeman வந்து விஜய் சார் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு காரணம் இதுதான். ஆனா விஜய் சார் வந்து எதனால seeman சார் கூட கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னு கேக்குறேன் சார்.
அது அவங்க சொல்லியிருப்பாங்க. பாஜக சொல்லி தான் அவர் கட்சியை ஆரம்பிச்சார். அவங்க சொல்லியிருப்பாங்க, ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருப்பாங்க. விசிகேக்கு அவர் சேர்த்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அங்கதான் உதைக்கும்.
இப்போ வந்து இவங்க விசிகாவையும் வந்து மாத்துறதுக்கான ஸ்ட்ராட்டஜி தான் வந்து விஜய் சார் வாழ்த்துனது அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
விஜய் சாரை வச்சு விசிகே வந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளியே கொண்டு வரலான்னு ட்ரை பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். விஜய்க்கு அவ்வளோ தூரத்துக்கு இருந்தாங்க. இந்த எலெக்ஷன்ல அவர் பேரே இல்லையேம்மா. கட்சியெல்லாம் பெருசாக ஆரம்பிச்சாரு, அமைப்பு செயலா அது இது எல்லாம் போட்டு நீங்கள் கொடுத்த விளம்பரம் என்ன சாதாரண விளம்பரமாக கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எலெக்ஷன் நெருங்க நெருங்க எங்கே போனாருன்னே தெரியும். மறுபடியும் வந்து காட்சி கொடுக்குறாரு. எப்போ காட்சி கொடுக்குறாருனாக்கா, இவங்களை உருவாக்கினவங்களே தாளம் அடிக்கிறதுக்கும் போது, லாட்ரி அடிக்கும் போது இந்த நேரத்தில் வந்து நான் கட்சிக்கு அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னாக்க என்ன ஆவாருங்கிறது பார்த்தது பொறுத்து பார்ப்பேன்.
இப்போ வந்து ஜூன் 22ஆம் தேதி வந்து விஜய் சாருடைய பர்த்டே வருது. ஜூன் 21ஆம் தேதி வந்து துப்பாக்கி வந்து ரீ ரிலீஸ் பண்றாங்க. இப்போ விஜய் சாருக்கு வந்து தொடர்ந்து படங்கள் பழைய நல்லா ஓடின படங்கள்லாம் ரீ ரிலீஸ் பண்றது அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம் பிடிக்கிறதுக்காக, ஓட்டுக்காக அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் பிடிக்கிறதுக்காக சார்?
அவருடைய ஒரே இது என்ன, அவருக்கு இருக்கிற சக்தி நடிகருங்கிறது தானே அவருக்கு இருக்கிற ஒரே இது, வேற ஒண்ணுமே இல்லையே. விஜயால வந்து எத்தனை நான் மக்களுக்கு எவ்வளோ அவர் என்ன சேவை செஞ்சார், எத்தனை பேர்த்துக்கு படிக்க வச்சார், எத்தனை பேர்த்துக்கு இது பண்ணார். இப்போ சூர்யா கார்த்திகெல்லாம் இருக்காங்கம்மா, அவங்க வந்து சைலண்டாக வந்து ஏழை மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு வசதி எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. லட்சக்கணக்கான மாணவர்கள் அவங்க கிட்ட படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எலெக்ஷனுக்கு வருது. இவர் ஒன்றுமே பண்ணாமல் சரி யாருக்கும் ரெண்டு பேர்த்துக்கு ஸ்லேட்டு பல்பை வாங்கி கொடுத்துட்டு நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி விளம்பரப்படுத்துறாரு. அதெல்லாம் எவ்வளோ தூரத்துக்கு ஓடும்? சேவை செய்யணும்னு நினைக்கிறோம், எப்படி வேணாலும் சேவை செய்யலாம். ஒரு அரசியலுக்கு வந்து தான் சேவை செய்யணுங்கிறது. அதுக்கு உதாரணம் வந்து சூர்யாவும் கார்த்திக்கும். அரசியலுக்கு வராமே அவங்க சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சேவை செய்யணுங்கிற எண்ணம் உனக்கு இருந்ததுன்னா நீ செய்ய முடியும். வசூல் நீ தான் பெரிய இது, நீ ஏதோ 15 கோடி 20 கோடி வாங்குற ஒரு படத்துக்குங்கிற அளவுல வாங்கியிருக்கிற. அதுல 1 கோடியை நீ வந்து மக்களுக்கு செலவு பண்ணலாமே. பண்டிகை நீ எதுவுமே செய்யாம வந்து ஓட்டு கேட்டு வந்துட்டாக்க ஓட்டு போட்டுருவாங்களா? நீ என்னதான் பெரிய நடிகனா இருந்தாலும், எம்ஜிஆர் இருந்தாரு, கட்சியில இருந்திருந்தாலும் கூட அவர் வள்ளலுங்கிற காரணத்தினால தானே அவர் திருப்பி திருப்பி வெற்றி பெற்றாரு. கொடுத்தாருங்கிறதுனால தானே வெற்றி பெற்றாரு. நீ எம்ஜிஆரோட பெரிய ஆளா?
விஜய் சார் வந்து வர்றதுல வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு விருப்பம் இல்லையா சார்?
விருப்பம் இல்லைன்னு இல்லைம்மா, வர்றதுக்கான தகுதியை வளர்த்துக்கோன்னு சொல்றேன். யார் வர்றதுக்கு நான் விரும்பாததுனால அவர் தோத்து போயிட்டு போறாரா? இந்த காரணங்கள் சொன்னாக்க இப்படிதான் இது எல்லாம். அது ஏன் அந்த மாதிரி ஒரு யூனிஃபார்மா அந்த கேள்வியை கேட்குறீங்க? ஆக நீங்களா லைக் பண்றீங்கன்னு தெரியுது, உங்களை போன்ற சின்ன பசங்கள்லாம் லைக் பண்றீங்கன்னு தெரியுது. அரசியல் வேறம்மா. எங்களுக்கு இருக்கிற முதிர்ச்சி அரசியலுங்கிறது வந்து மக்களுக்கு வந்து ஒரு அரசுக்கு இருக்கிற அதிகாரத்தையும் அதுக்கு இருக்கிற பொருளாதாரத்தையும் வச்சு மக்களுக்கு என்னென்ன திட்டங்களை போடணும், எதிர்காலத்துக்கு என்ன வேணும், நிகழ்காலத்துக்கு என்ன வேணும், பழைய காலத்தில் நடந்த இதெல்லாம் எப்படி செயல்படுத்துறது, இதெல்லாம் பார்த்துட்டு மக்களை முன்னேற்ற பாதையில் கூட்டிகிட்டு போகிறது தான் அரசியல். ஒரு சிறந்த நடிகர்னு சொல்லுங்க, அதுக்காக ஓட்டு போட்டேன்னா கூட நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அவரால் அவரை அந்த படத்தில் விஜய் நடிச்சதுனால தான் அந்த படம் ஓடுச்சுன்னு நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். அவருடைய நடிப்புனால தான் ஓடுச்சுன்னு ஒரு படம் சொல்லுங்க பார்க்கலாம். கில்லி படம் ஓடுச்சு, அந்த கில்லி படத்தில் நான் நடிச்சிருந்தாலும் ஓடிடும். இன்னும் சொல்ல போனால் அந்த படம் பிரமாதமாக ஓடினதுக்கு பிரகாஷ் ராஜனுடைய வில்லன் நடிப்பு பிச்சுக்கிட்டு போச்சு. ஸ்டண்ட் நடிகர்கள் செஞ்சது, அதை யார் நடிச்சிருந்தாலும் ஓடி இருக்கும். சர்க்கார் படம் யார் நடிச்சிருந்தாலும் ஓடி இருக்கும்.
நடிகர் விஜய் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு தனித்தன்மை இல்லையா சார்?
தனித்தன்மை இல்லை. அவர் ஒன்றும் பெரிய நடிகர் இல்லை, அதிர்ஷ்டத்தில் வந்தவர், அவ்வளோதான்.
எனக்கு அவர் மேல இருக்க ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழங்கிற ஒரு மகிழ்ச்சி எனக்கு போகும்.
இப்போ வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ரொம்ப நாளா வந்து திராவிட கழகங்களே இருக்காங்க அப்படின்னும் பொழுது திமுகவும் அதிமுகவும் மாத்தி மாத்தி இருந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாம் தமிழர் வந்து நடுவுல வந்து அவங்க வருவாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது இப்போ விஜய் சார் வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா அவர் தான் வருவாரு அப்படிங்கிற மாதிரியான பார்வை வந்து அவர் மேல வைக்கப்படுது அப்படின்னும் பொழுது இப்போ ஏன் அவர் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் கேள்வி.
யார் யாரோ வந்தாங்கம்மா. 1949 திமுக ஆரம்பிச்சதுல இருந்தே அச்சு ஊடகங்கள் வந்து திராவிட இயக்கங்களை வந்து இவ்வளவுதான் கேவலப்படுத்தினாங்கன்னு கிடையாது. அன்னைக்கு இருந்த சினிமாக்காரர்கள் ஜெமினி, ஏவிஎம் போன்றவர்கள்லாம் திமுகவை அழிக்கிறதுக்கு எவ்வளவு உண்டோ அவ்வளவு பண்ணாங்க. ஜெமினி வந்து டாக்குமெண்ட்ரியில் எடுத்து விட்டாங்க, அவ்வளவுலாம் பண்ணாங்க. தாண்டி தான் வந்துச்சு, தாண்டி தான் ஜெயிச்சு. அதுக்கப்புறம் அதிக இந்திரா காந்தி வந்து இவங்களெல்லாம் உள்ள தள்ளி எமர்ஜென்சியில் படாத அவஸ்தைப்படுத்துச்சு. அதே இந்திரா காந்தி கடைசியில் வந்து கலைஞர் காலில் தான் விழுந்துச்சு. எம்ஜிஆர் உத்தமர், கலைஞர் வந்து ஒரு கேவலமான மனிதர் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி எங்க இருக்குது? அந்த உத்தமர் ஆரம்பித்த கட்சி எங்க இருக்குது? திமுக கலைஞர் உங்களால் கெட்டவர் என்று வர்ணிக்கப்பட்ட கலைஞர் ஆரம்பித்த கட்சி எங்க இருக்குது இன்னைக்கு? சொல்லுங்க, யார் இருக்கா இன்னைக்கு? உத்தமர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கலைஞர் கருணாநிதியை எதிர்த்து ஒழித்து கட்டுவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட அண்ணா திமுக இன்னும் அதனுடைய நிலைமை இன்னைக்கு என்ன? உங்களால் வர்ணிக்கப்பட்ட கலைஞர்கள் ஒரு கொடியவருடைய ஆரம்பிக்க கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு? காலாகாலமா திமுகவைய திராவிட இயக்கங்களை வந்து ஒழிச்சு கட்டுறதுக்காக அச்சு ஊடகங்களும் இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் மீடியாவும் மாறி மாறி எதோ பண்றீங்க, வளர்ந்துக்கிட்டே தான் போகுது. இந்த எலெக்ஷன்ல வந்து மோடி செய்யாத கூட்டு ஏதாவது பாக்கி இருந்ததா தமிழ்நாட்டில்? மோடி ஒரு பக்கம், அமித்ஷா ஒரு பக்கம், இந்த அண்ணாமலை பேசாத பேச்சுக்களா? ஜெயலலிதா என்ற ஊழல் பேர்வழியால் தான் தமிழ்நாட்டின் மானமே போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்து ஒரு இந்துத்துவவாதின்னார். ஆக இந்துத்துவவாதிங்கிறவர் தான் மிகப்பெரிய ஊழல்வாதியா இருப்பாங்கங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அவர் கொடுத்ததா தான் மக்கள் புரிஞ்சு. திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்தவங்க இருந்ததே கிடையாது. கடைசியில திராவிட சித்தாந்தத்துக்கால தான் உழுவ வேண்டியதான்.
இப்ப நீங்க பேசும்பொழுது திராவிட சித்தாந்தம் வந்து வீழ்த்த முடியாது அப்படின்னு, திராவிட சித்தாந்தம் தான் வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரியும் பேசுறீங்க. ஆனா 2026ல வந்து விஜய் வருவாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றீங்களே, இந்த கருத்தை கொஞ்சம் விளக்க முடியுமா?
26ல வந்து இந்த மாதிரி தேர்தல்லாம் நடக்குங்கிறது உங்களுக்கு ஏதாவது கேரண்டி இருக்குதா? இன்னும் 2 வருஷத்துக்கு உள்ளார இந்த நாட்டில் என்ன மாறுதல்கள் வரும்னு யாருக்கு தெரியும்? முதல்ல ஒரு ஃபோன் கனெக்ஷன் கிடைச்சதுன்னா எங்கள் காலத்தில் ஊரே வந்து ஃபோன் கனெக்ஷன் கிடைச்சிருச்சாம்பாங்க. இன்றைக்கி பாக்கெட்டுக்குள்ள செல் இருக்கு. இப்போ டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சை பார்க்கறது கூட யாரு? பெரிய பெரிய டிவி எல்லாம் போயிடுச்சு, கம்ப்யூட்டர்லாம் போயிடுச்சு, கையிலேயே வந்துருச்சு எல்லாம். சகலமும் உங்கள் it's in your palm. உலகமே மாறி போச்சு. கடைகளுக்கு நீங்கள் போக வேண்டியதில்லை, ஆன்லைனில் வாங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. கடைகள் காலி. ஆஃபீஸுக்கு போக வேண்டியதில்லை, ஆன்லைனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆஃபீஸ் காலி. போக்குவரத்தே போயிடுச்சு. பெட்ரோல் தேவையில்லை, எலக்ட்ரிக் கார் வந்துருச்சு, சோலார் சிஸ்டம் வந்துருச்சு. சோலார் சிஸ்டத்தில் கார் இப்போ நாளைக்கு பெட்ரோல் கம்பெனிலாம் இழுத்து போட போகும் பெட்ரோல்.
இப்போ
இந்த மாதிரி மாறுதல்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. அது இன்னும் போக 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 இந்த எலெக்ஷன் சிஸ்டமே மாறி போயிடும். அப்படி இருக்கும்போது அன்னைக்கு பார்ப்போம், விஜய் வர்றாரா, அவர் கூட கூட்டி சேர்ந்துக்கிட்டு ஒட்டிக்கிற பார்க்குற ஆளுங்கள்லாம் வருவாங்களான்னு பார்ப்போம்.
இப்போ வந்து விஜய் சார் வந்து கோட்க்கு அப்புறமா நான் படம் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. விஜய் சார் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்னா அவருடைய இடத்த வந்து சினிமால யார் நிரப்புவான்னு நினைக்கிறீங்க சார்?
சினிமாவே இன்னைக்கு இல்லையேம்மா. சினிமாவே இன்னைக்கு இருக்குதா? படம் ரிலீஸ் ஆகி இருக்கிறதே நம்ம வந்து முழு பக்க விளம்பரம் இன்னைக்கு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? கால் பக்க விளம்பரம் கூட வர முடியாது, சின்னதாக போட்டிருக்கிறாங்க. யார் நடிக்கிறான்னு கூட தெரிய மாட்டேங்குது. தியேட்டர்களை காணோம், இருக்கிற தியேட்டர்லாம் இழுத்து மூடிட்டாங்க. படங்கள் பூரா ஓடிடியில் போயிட்டு இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸில் போயிட்டு இருக்குது. யார் தியேட்டருக்கு போகிற ஆட்கள் யாருமே இல்லை. மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்ஸில் தான் கொஞ்சம் க்ரௌட் வருது. ஏன்னா அங்கே மற்ற வேலைக்கெல்லாம் போகிறவங்க அப்படி சினிமாவில் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு வராங்க. மற்றபடி தனியாக இருக்கிற சினிமா தியேட்டர்லாம் இழுத்து மூடப்பட்டு விட்டன.
இப்போ வந்து சினிமா வந்து விழுந்துகிட்டே வருது அப்படின்னு நீங்க சொல்ற தருவாயில இப்போ சினிமால இருந்து விஜய் சார் வந்து எலெக்ஷனுக்கு வராரு. இதுக்கப்புறமா வந்து இந்த நடிகர் வந்து எலெக்ஷனுக்கு வர முடியும், அவருக்கு இந்த அளவுக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு யாருன்னா இருக்காங்களா சார்?
அவங்க மாதிரி பழைய ஞாபகத்தில் இருக்கவங்க சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் தான் இருப்பாங்க. இன்னும் சினிமா பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் நம்ம அதில் இன்னும் சில பேர்கள் இருப்பாங்க. சில என்னுடைய கல்லூரி, நான் ஒரு கல்லூரியில் வேலை பார்க்குறேன். சில சமயத்தில் வந்து படத்துக்கு போகலான்னுவாங்க. போகலான்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு போவாங்க. போய் உக்காந்தாக்கா தேட்டரில் பார்த்தா நாங்கள் தான் இருப்போம். நான் கடைசியாக தேட்டரில் படம் பார்த்தது வந்து கேப்டன் மில்லர். அந்த படம் தான் பார்த்தேன்.
கேப்டன் மில்லர்.
அது அருமையாக இருந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது. அது வந்து டிவியில் பார்த்துருந்தா கூட நல்லா இருந்திருக்காது. தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருந்தது, அனுபவித்து பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து படத்துக்கு போகிறதுக்கு எண்ணமே வரல. இப்போ வந்து சில படங்கள் அந்த விளம்பரங்களை பார்த்தபோது சின்னதாக விளம்பரத்தை பார்த்தேன். யார் நடிகர்னே தெரிய மாட்டேங்குது, யார் நடிகைன்னே தெரியும், நடிகரே தெரியலன்னு போது நடிகை எங்க நமக்கு தெரியும். எல்லாம் போயிடுச்சு. பத்திரிகைகளில் வந்து ஒரு அந்த கவர்ச்சி படங்களை பார்க்கும்போது தான் சரி இப்படிலாம் நடிகைகள் இருக்காங்கன்றது நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு சினிமா போயிடுச்சு. இன்னைக்கு அவுட்.
ரொம்ப நேரம் வந்து நிறைய கருத்துக்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Taste Daily. Taste the Daily.